Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
வட இந்திய பிராமணர்கள் பஞ்ச கவுடான்னா அவங்க தென்னிந்திய பிராமணர்களை பஞ்ச திராவிடான்னு அழைச்சாங்க. அந்த சொல்லை இவன் தூக்கி வச்சுக்கின்னு அப்ப இங்க இருக்கிற திமுக காரன் திராவிட இவன் என்ன பண்றான்னா, தொன்மை தமிழ தொல் தமிழ்னு சொல்லாம இந்த தொல் தமிழ புரோட்டோ திராவிடன் லாங்குவேஜுங்கிறான், புரோட்டோ லாங்குவேஜுங்கிறான். திராவிட மொழிகள்லாம் தமிழ்ல இருந்து வரலையா, தனியாக ஒரு லாங்குவேஜ் இருந்தது, புரோட்டோ லாங்குவேஜ்னு ஒண்ணு இருந்தது. அது இப்ப எங்க இருக்கு? இதே கருணாநிதி ஆட்சி காலத்துலதான் அறுபதாயிரம் கல்வெட்டு வந்து தமிழ் கல்வெட்டுகள் வந்து பெங்களூருக்கு போச்சு. இப்ப காரணம் என்னன்னா, திராவிட மொழி குடும்ப ஆய்வு அப்படிங்கிற வார்த்தை பதத்துக்குள்ளால இருக்கும் பொழுதுதான் அப்ப தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய கல்வெட்டு ஆய்வுகளுக்கு அதனுடைய தலைமையகம் பெங்களூர்ல வச்சு, இப்ப திராவிட மொழி குடும்ப ஆய்வகங்கிறதாலதான் இந்த தமிழ் கல்வெட்டு அங்க போச்சு பெங்களூருக்கு. நீ தமிழ் க மொழி கல்வெட்டுன்னு இருந்தாக்கா அறுபதாயிரம் கல்வெட்டும் Chennai யிலேயோ திருச்சியிலேயோ மதுரையிலேயோ இங்க வந்து ஒரு அருங்காட்சியகம் ஏற்படுத்தி கல்வெட்டுகளை இங்க படியெடுத்து அதை ஆவணப்படுத்த வேண்டிய வேலையை எந்த அரசு? தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்கணும். ஆனா தமிழ்நாடு அரசு தமிழர் அரசு இல்லாத ஒரே காரணத்தால திராவிட அரசா இருந்தால இவங்களுக்கும் தமிழ் இருக்கக்கூடாதுங்கிறது தான். இப்ப நான் சொன்ன மணிமேகலையில இருந்து அணுக்கோட்பாட்டின் தரவு ஈவே ராமசாமிக்கு தெரியுமா?
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். ஜேபெக், பிஎன்ஜி வெக்டர் ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு ஆயிரம் அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகத்தலங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் நூறு அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை P M O at T G T E dot O R G என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
வணக்கம். நம்மோடு வரலாற்று ஆய்வாளர் மரியாதைக்குரிய சாரங்கபாணி ஐயா அவர்கள் இருக்காங்க. அவரிடம் தமிழ்நாட்டிலே நடக்கக்கூடிய சமீபத்திய சில கருத்தியல் முரண்கள், குறிப்பாக திராவிடம் குறித்தும் அதே போன்று முருகப்பெருமானுடைய வழிபாடு குறித்தும் நிறைய கேட்டறிய போறோம். ஐயா வணக்கம்.
TNMEDIA ஊடகத்திற்கும் ஊழியர்களுக்கும் வயந்தழி வாழ்கின்ற இந்நிகழ்வை செவிமடுக்கின்ற நேயர்களுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
தமிழ் மொழி மூத்த மொழிங்கிறதையும் அது ஒரு திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுற கருத்தையும் ஏன் கர்நாடகக்காரங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க?
அது தமிழர் மூத்த குடிங்கிறத இந்திய அரசு ஏத்துக்கல, திராவிட அரசும் ஏத்துக்கல. திராவிட அரசு திராவிட நாகரிகம்னு தான் சொல்லுது, சிந்துவெளி நாகரிகத்தையே இவங்க திராவிட நாகரிகம்னு தான் சொல்ல முயற்சிக்கிறாங்களே ஒழிய, கேட்டா ஆரியத்துக்கு நேர் எதிர்ச்சொல் திராவிடங்கிற சொல்ல இவங்க பயன்படுத்துறாங்க. திராவிடங்கிற சொல்லுக்கு பல தடவை விளக்கம் கொடுத்துட்டோம். அவன் வந்தேறி ஓடி போனவங்கிற பொருள்ல வருது. அதுக்கு வேர் சொல் திரிங்கிற தமிழ் சொல்ல, அதுல இருந்து தான் திரி, திரா, த்ரோ அப்படின்னு சொல்லு மாறுது. ஆங்கிலத்துக்கு திரா, அது சமஸ்கிருதத்துக்கு திரான்னு போகுது, ஆங்கிலத்துக்கு த்ரோன்னு போகுதுன்னு சொல்லிட்டோம். இப்ப அப்ப திராவிடர் ஆரியருக்கு எதிரான சொல் திராவிடர் அப்படின்னாக்கா அப்ப பஞ்சாபியும் திராவிடர் தான், காஷ்மீரியும் திராவிடர் தான். இன்னும் கேட்டாக்கா உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஆரியர் அல்லாத மக்களும் திராவிடர் தான். அப்புறம் நீ திராவிட நாடுன்னா நாலு மாநிலத்தை என்ன சுருக்கி எடுக்கிற? இந்தியா முழுக்க இருக்கிற எல்லாருமே வந்து ஆரியர் அல்லாத எல்லாருமே திராவிடர் தானே. வந்து நிறைய பதிவுல கொடுத்துருக்கோம். திராவிடர் இங்க ஆரியர் அல்லாதாருக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பொது பெயரா நம்ம கொடுக்கணும்னாக்கா நாகர்கள்னு சொல்லிருக்கோம். தொன்மைக்குடி நாகர்குடி, நாகர்குடியினுடைய தாய்மொழி தமிழ். அதிலிருந்து ஒவ்வொரு மொழி வழி தேசிய இனங்களா ஆரிய மொழி கலந்து வட்டார வழக்கு மொழி ஒவ்வொரு மொழியா அது செப்பமுற்று மொழி வழி தேசிய இனங்கள் உருவாயிருக்குன்னு சொல்லிட்டோம். அப்ப இதை வந்து மத்திய அரசு, ஆரிய அரசு ஏத்துக்கல. மத்திய அரசுங்கிறது ஆரியத்தின் கையில இருக்கிற அரசு. அங்க வந்து இந்தியாவையே ஒரு சிறுபான்மையினர் தான் ஆளுது, இந்தியர் அல்லாதவர்கள் தான் ஆள்றாங்க. அதை போன்றே தமிழ்நாட்டையும் தமிழர்கள் அல்லாத ஒரு சிறுபான்மையினர் தான் தமிழ்நாட்டை ஆள்றாங்க. இப்ப இந்தியாவுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு கேடுதான், தமிழர்களுக்கு மட்டும் இரண்டு கேடு. இந்தியாவை ஆள்றதே இந்தியர் இல்ல. மத்த மத்த மாநிலத்துல பாத்தீங்கன்னா கன்னடத்தை கன்னடா ஆள்றான், தெ ஆந்திராவை தெலுங்கு ஆள்றான், மலையாளத்தை மலையாளி ஆள்றான். இந்த மாதிரி அவனுடைய மாநிலத்தை அவ ஆள்றான். நம்மளுக்கு இங்க ம தமிழ்நாட்டை ஆள்றவனும் தமிழன் இல்லை. அப்ப இவன் வந்து தெலுங்குங்கிறத மறைக்கிறதுக்கு திராவிடங்கிற ஒரு சொல்லாடலை அவன் கொண்டு வரான். இங்க திராவிடங்கிற சொல்லி ஆஹ் பஞ்ச திராவிடாங்கிற பிராமணர்களுக்கு உரிய, தென்னிந்திய பிராமணர்களுக்கு உரிய சொல்லுதான். வட இந்திய பிராமணர்கள் பஞ்ச கவுடான்னா அவங்க தென்னிந்திய பிராமணர்களை பஞ்ச திராவிடான்னு அழைச்சாங்க. அந்த சொல்லை இவன் தூக்கி வச்சுக்கின்னு இந்தியாவில் உள்ள ஆரியர் அல்லாத அனைத்து மக்களையும் நம்ம நாகர்கள் நினைக்கிறான். அப்ப தமிழர்களும் ஒரு நாகர்குடியில ஒரு ஒருத்தவங்க. இப்ப அவங்க பேசியிருந்த அந்த மொழிய தொடர்ந்து ஒரு குழு பேசிக்கின்னு இருக்கிறதால அந்த குழுவை மொழி வழியில தமிழருங்கிறோம். அந்த நாகர்குடியில தமிழை தொடர்ந்து பேசாம தமிழோடு வடமொழியை கலந்து பல்வேறு மொழி குழுக்களாக பிரிந்தவங்களை அந்த மொழி வழி தேசிய இன மக்களை அழைக்கிறோம். இதுதான் இந்த புரிதல் வேணும். இப்ப மைய அரசு தமிழர் வந்து நாகரிகம் தமிழ் மொழி தொன்மையானதுங்கிறத வெளியில போய் மோடி சொல்றாரு. ஆனா மனப்பூர்வமா அவங்க இதை வந்து அறிவிப்பு செய்யறதுக்கு, ஆவணப்படுத்துறதுக்கு, சர்வதேச ரீதியில வந்து இதை முதன்மைப்படுத்த உலக நாடுகள்லாம் ஆய்வு பண்ணி அமெரிக்காவில் இருக்கிற மொழியியல் ஆய்வறிஞர் சொல்றாரு, உலக மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தாய்மொழி தமிழ்னு அங்க சொல்றாப்புல. அப்ப இந்திய பிரதமர் நீ வெளியில போகும்போது தமிழ் தான் மூத்த மொழின்னு சொல்றிய ஒழிய தமிழுக்கான அங்கீகாரம் என்ன மத்திய அரசு கொடுத்திருக்கு, எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கு தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கு? அப்ப அவங்க அதை ஏத்துக்கல. இப்ப இந்த சூழல்ல தான் அப்படிப்பட்ட ஒரு சூழல் மாநிலங்களுக்கு இடையே ஒற்றுமை வந்துடக்கூடாதுங்கிறதாலதான் இந்தியாவிலேயே கருத்தியலா வைக்கக்கூடிய அனைத்து தகுதியும் உள்ள தமிழ் மாநிலத்தோடு அண்டை மாநிலமா இருக்கிற கேரளாவையோ ஆந்திராவையோ கர்நாடகாவையோ, இந்த பக்கம் பார்த்தா சிங்களர்கள், நாலு பக்கத்திலையும் உள்ள மொழிவழி தேசிய மாநிலங்கள் அல்லது அண்டை நாடுகள் தமிழர்களுக்கு எதிரான போக்கையே கடைபிடிக்கும் மாதிரி வச்சிருக்கிறதே மத்திய அரசு தான். அங்க கன்னடம் கன்னட நாட்டை ஆளல, அங்க வடுக இனம் தான் ஆளுது. தெலுங்கு இனத்தையும் தெலுங்கு நாட்டுல வடுகர்கள் தெலுங்கு பேசினா கூட தூய தெலுங்கு குடிமக்கள் இருக்காங்களா, அந்த இனத்தை சேர்ந்தவன் தெலுங்கானாவை ஆளல, அங்கேயும் வடுக இனம் தான் ஆளுது. கேரளாவையும் வடுக இனம் தான் ஆளுது, இலங்கையும் வடுக இனம் தான் ஆளுது, தமிழ்நாட்டையும் வடுக இனம் தான் ஆளுது.
ம்.
கமலஹாசன் சொன்னாக்கா நீ ஏத்துக்க, இல்லைன்னா ஏத்துக்காத போ. இது இது இதுக்கு போய் ஒரு இன ரீதியான பகையை ஏன் தூண்டணுங்கிறது நம்ம கேள்வி. தமிழ்ல இருந்து உலக மொழியே வந்ததுங்கிறோம்.
ஓ.
நீ கன்னடம் தான் முதல் மொழின்னா ஆய்வு மூலம் புரு உறுதிப்படுத்து. கன்னடத்துல ஒவ்வொரு சொல்ல எடுத்து அதுக்கு வேர் சொல்லு எனக்கு எடுத்துக்காட்டு, கன்னடத்துல எடுத்துக்காட்டு.
ம்.
சமஸ்கிருத சொல்ல முழுக்க நீக்கிட்டா உன் கன்னடத்துல கன்னடங்கிற ஒரு மொழி இருக்காது, எஞ்சி இருக்கிறது தமிழ் சொல் மட்டும்தான் இருக்கும்.
ம். ம்.
இந்த தமிழ் சொல்லியும் எட்ட எடுத்துட்டீங்கன்னா, சமஸ்கிருத சொல்லியும் தமிழ் சொல்லியும் ரெண்டு சொல்லியும் கன்னடத்துல இருந்து எடுத்துட்டீங்கன்னா, கன்னடங்கிறதுக்கு எந்த சொல்லும் அந்த மொழியில இல்ல, தனித்த மொழி இல்ல.
ம். ம்.
இப்ப நம்ம குடிக்கிற தண்ணீருக்கு நம்ம என்ன தமிழ்ல சொல்றோம்?
தண்ணி, தண்ணீர்.
தண்ணீர்.
ம்.
தண்ணீருக்கு தண்ணீருங்கிற சொல்லை தமிழ் சொல்லு சரியான சொல்லல்ல.
ம், ம்.
தண்ணீர் கிடையாது, தண்ணீர் கிடையாது, நீர் தான்.
ம். ஓகே.
நீங்க தண்ணீர்னா அங்க ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து எடுத்து குடிக்கிறீங்கல்ல, கூல் வாட்டர்னு சொல்றோம் இல்லையா?
ம். குளிர்ந்த நீர்.
கூல் வாட்டர் தான் தண்ணீர். வெந்நீர்னா ஹாட் வாட்டர்.
ஓகே.
நீருங்கிறதா அதனுடைய சொல்லு. தமிழ்ல நீர், அதுதான் சொல்லு.
ம். ம்.
அப்படியே நீர் பாருங்க, தெலுங்குல போகுது நீலு,
நீலு.
கன்னடத்துல போகும்போது நீரு.
நீரு.
தமிழ்ல நீர், தெலுங்குல நீலு, கன்னடத்துல நீரு, மலையாளத்துல போகும்போது வெள்ளம். நம்ம நீர் நதிகள்லயோ ஆறுகள்லயோ பெருக்கெடுத்து வரும்போது வெள்ளம் போம்,
ம். ஓகே.
அது அவங்க வெள்ளங்கிறாங்க.
ம்.
இப்ப நம்ம ஒரு வழியில வீட்டுல வழியில நீங்க நிக்கிறீங்க, நான் உள்ள இருந்து வெளியே வரணும், அந்த வழியில அடைச்சிக்கு நிக்கிறீங்க, நீங்க ஒதுக்குனாதான் நான் வெளியே போக முடியுங்கிற இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? விலகு, ஒதுங்கு, தள்ளு அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறோம்.
ம். ம்.
கேரளாவுல நான் ஒரு இடத்துல நிற்கும் போது, ஒரு தேநீர் கடையில நிற்கும் போது ஒரு பெண்ணு வந்து என்ன விலக சொல்றாங்க. எனக்கு அது புரியல. மாறுன்னாங்க, எனக்கு என்னன்னு தெரியல, ஏதோ சொல்றாங்கன்னு நிக்கிறேன்.
ம்.
திரும்பியும் மாறுன்னாங்க, அப்புறமா நின்னுக்கினே இருக்கேன். அடுத்து கோவமா கையை அப்படி வீசி மாறு அப்படிங்கும்போது, இந்த கையை காட்டும் போது தான் விலக சொல்றாங்கன்னு தெரிஞ்சு நான் அப்புறம் விலகினேன். அதுக்கு பிறகு இந்த மாறுங்கிற சொல்லு தமிழ்ல எங்க இருக்கு?
ம்.
விலகு, மாத்து அப்படிங்கிறது, ஒதுக்கு அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல எங்க பயன்படுத்துறோங்கும் போது ஒரு இடத்துல அதை தான் பயன்படுத்திக்கின்னு இருக்கோம் இன்னமும்.
ம்.
ஆனா நம்மளுக்கு புரியல. நீங்க எல்லா இடத்துலயும் வந்து மாறு பயன்படுத்தல.
ஓகே.
வயல்ல ஏத்த அரைச்சோ இல்ல கவலை போட்டோ மோட்டர் போட்டோ தண்ணி கட்டினவங்களுக்கு தெரியும். வாய்க்கால்ல தண்ணி போகும் பொழுது, ஏய் அந்த வாய்க்கால் நம்பி போச்சு, மடையை மாத்தி வச்சுட்டு வா, மாறு.
ம்.
அங்க மடையை ஒதுக்கு, விளக்கு, நீக்குங்கிற சொல்லெல்லாம் தமிழ்ல பயன்படுத்தல. மடை மாறு, மடை மாற்று, மடை மாறுங்கிற சொல்லு இன்னமும் அந்த வயல்ல அதே சொல்லுதான் தமிழ்ல ப பயன்படுத்தப்படுது.
ம்.
நம்ம தாய்மொழியினுடைய மூலம் என்ன, எதுல இருந்து தோன்றுச்சு, அந்த தேடல் இருக்குல்ல, அந்த தேடலை நீங்க தேடி பார்க்கணும்ல.
ம். ம்.
அப்ப இங்க இருக்கிற திமுக காரன் திராவிட இவன் என்ன பண்றான்னா, தொன்மை தமிழ தொல் தமிழ்னு சொல்லாம இந்த தொல் தமிழ புரோட்டோ திராவிடன் லாங்குவேஜுங்கிறான், புரோட்டோ லாங்குவேஜுங்கிறான். திராவிட மொழிகள்லாம் தமிழ்ல இருந்து வரலையா, தனியாக ஒரு லாங்குவேஜ் இருந்தது, புரோட்டோ லாங்குவேஜ்னு ஒண்ணு இருந்தது. அது இப்ப எங்க இருக்கு?
ஓகே.
நம்மளுக்கு தமிழ் எழுத்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து தமிழ் எழுத்து வந்து வடிவ மாற்றம் பெற்றிருக்கு.
ம்.
அதுக்கு முன்பு இருந்து நீங்க ஒன்ன தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப இன்னைக்கு ஆங்கிலத்துல ஒரு எழுத்தை எத்தனை வடிவத்துல எழுதுறோம்?
ம். ம்.
ஆங்கில எழுத்து கேபிட்டல் லெட்டரு அப்படின்னு ஒரு வடிவம் எழுதுறோம்.
Small letter.
Writing letter writing லெட்டர்னு ஒரு வடிவம் எழுதுறோம், ஸ்ட்ரோக் போட்டு.
ம்.
பிரிண்டிங் லெட்டர்னு ஒரு வடிவம் எழுதுறோம்.
சரி.
ஆங்கிலமே இப்ப நீங்க இன்னைக்கு பள்ளியில படிக்கிற பசங்க அந்த மூணு எழுத்தையும் எழுதுறாங்க, மூணு எழுத்தையும் படிக்கிறாங்க.
ம்.
முறையா பார்த்தா தமிழ் எழுத்துல நம்ம அப்படி கொடுக்கணும். கேபிட்டல் லெட்டருங்கும் போது பழைய கல்வெட்டு தமிழ் எழுத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு பழக கொடுக்கணும்.
ம். ம்.
அது கேபிட்டல் லெட்டரு. அடுத்தது இன்னைக்கு இருக்கிற எழுத்து வடிவம் வந்து அச்செழுத்து வடிவம், பிரிண்டிங் லெட்டரு.
ம்.
இதுக்கு இல்லாம ஓலைச்சுவடியில எழுதும்பொழுது நம்ம எழுதுற முறை இருக்க, இப்ப பிரிண்டிங் லெட்டர்ல பாத்தீங்கன்னா கா தனியா இருக்கும், அந்தண்டால பாத்தீங்கன்னா சா தனியா இருக்கும்.
ம்.
காவலன் அப்படின்னு எழுதிங்கன்னா கா அப்புறம் காவன்னா போட்டு வா போட்டு லா போட்டுன்னு போடுவோம், காவலன் போவோம். நீங்க பழைய பத்திரம் எழுதுனதை எடுத்து பாருங்க, அந்த பேனா எட்டு எடுக்காதே எழுதியிருப்பான். கா அப்படி போட்டுட்டு லா வா எல்லாமே அப்படியே கோடு போய்க்கினே இருக்கும்.
ம். ஓகே.
இதுதான் வந்து ரைட்டிங் லெட்டரு தமிழ்ல.
ஓகே.
அப்ப நம்மளும் வந்து மூணு எழுத்து சொல்லி கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு.
ம்.
இப்ப இந்த மூணு எழுத்து சொல்லி கொடுத்தீங்கன்னாக்கா அப்ப கேபிட்டல் லெட்டருங்கும் போது பழைய கல்வெட்டு எழுத்து வந்துருமா?
ஓகே.
அப்ப பிராமி எழுத்து நான் அசோகன் கல்வெட்டு வச்சிருக்கானே அது எல்லாம் பழைய தமிழ் எழுத்து கேபிட்டல் லெட்டர்ல இருக்குங்கிறது தெரியுமா? எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல.
ம்.
அசோகனுடைய கல்வெட்டு முழுக்க வந்து தமிழனுடைய தொன்மை கல்வெட்டு எழுத்துல இருக்கு.
ம்.
அந்த எழுத்துல தான் அங்க வடிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
இப்ப நம்ம வந்து அந்த இந்த ஆங்கிலத்துல கேபிட்டல் லெட்டர்ன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி தமிழனுடைய கேபிட்டல் கேபிட்டல் லெட்டரை வந்து நம்ம கைவிட்டுட்டோம்.
ஐயா, இப்ப நீங்க சொன்ன இதே தரவுகள்ல அ கல்வெட்டுகள் கிட்டத்தட்ட தமிழகத்திலே, இந்தியாவிலே எழுபது சதவீத கல்வெட்டுகள் அ திராவிட கல்வெட்டுகள் அப்படிங்கிற மாதிரி சு. வெங்கடேசன் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கு ஸ்- மருத்துவர் சித்த மருத்துவர் திருத்தணிகாசலம் பதில் கொடுத்திருக்கிறாரு. அது நீங்க தமிழ் கல்வெட்டுகள்னே சொல்லலாமே, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த கல்வெட்டுகள் எப்படி வேற மொழியில என்ன இருக்க போகுது, தமிழ் கல்வெட்டுகள்னே சொல்லலாமே, அது ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறாரு. இந்த கேள்வியில நியாயம் இருக்கிறதா?
இப்ப அதுதான்
உங்களுக்கு எப்படி தோணுது?
இதே கருணாநிதி ஆட்சி காலத்துலதான் அறுபதாயிரம் கல்வெட்டு வந்து தமிழ் கல்வெட்டுகள் வந்து பெங்களூருக்கு போச்சு.
இப்ப காரணம் என்னன்னா, திராவிட மொழி குடும்ப ஆய்வு அப்படிங்கிற வார்த்தை பதத்துக்குள்ளால இருக்கும் பொழுதுதான் அப்ப தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய கல்வெட்டு ஆய்வுகளுக்கு அதனுடைய தலைமையகம் பெங்களூர்ல வச்சு, இப்ப திராவிட மொழி குடும்ப ஆய்வகங்கிறதால தான் இந்த தமிழ் கல்வெட்டு அங்க போச்சு பெங்களூருக்கு.
ம்.
நீ தமிழ் க மொழி கல்வெட்டுன்னு இருந்தாக்கா அறுபதாயிரம் கல்வெட்டு Chennai யிலேயோ திருச்சியிலேயோ மதுரையிலேயோ இங்க வந்து ஒரு அருங்காட்சியகம் ஏற்படுத்தி கல்வெட்டுகளை இங்க படியெடுத்து அதை ஆவணப்படுத்த வேண்டிய வேலையை எந்த அரசு? தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்கணும். ஆனா தமிழ்நாடு அரசு தமிழர் அரசு இல்லாத ஒரே காரணத்தால திராவிட அரசா இருந்தால இவங்களுக்கும் தமிழ் இருக்கக்கூடாதுங்கிறது தான். இப்ப அறுபதாயிரம் கல்வெட்டு அங்க போனதுல இருபதாயிரம் படி எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
மீதி நாற்பதாயிரம் கல்வெட்டு என்னாச்சுன்னே தெரியல. அப்ப தென்னிந்தியா முழுக்க இன்னும் எங்க இந்தியா முழுக்க நீங்க கல்வெட்டு ஆய்வுன்னு எடுத்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்க கிடைக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் கிடைக்கக்கூடிய கல்வெட்டுகளை நீங்க எடுத்தா கூட மொத்தமா நீ எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா அறுபது விழுக்காட்டுக்கு மேல தமிழ் கல்வெ கல்வெட்டு இருக்கு. நான் சொல்றது தமிழ்நாட்டுல இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே
சரி, சரி.
எல்லாத்தையும் சேர்த்தாலே அறுபது விழுக்காடு தமிழ் கல்வெட்டு இருக்கு. அப்ப இந்த கல்வெட்டு எல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்ன பிறகு வந்த கல்வெட்டுகள் இருக்கிறது தான் மத்த மத்த மொழி கல்வெட்டு.
ம்.
இப்ப ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் கிடையாது.
ம், ம்.
அப்ப இருக்கிற கல்வெட்டு முழுக்க நீங்க ஆந்திரா முழுக்க வடக்கு கிருஷ்ணா வரைக்கும் போனாலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டு இருக்குன்னா அது தமிழ் கல்வெட்டு தான் இருக்கும். ஏன் இவ்வளவு சொல்றீங்க? சைனாவில இருக்கு தமிழ் கல்வெட்டு,
ம்.
கம்போடியாவில இருக்கு, இந்தோனேசியாவில இருக்கு தமிழ் கல்வெட்டு.
ம்.
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் கிடைக்குது. இப்ப இவர் வந்து திராவிட கல் கல்வெட்டு அப்படின்னா திராவிட மொழிகளில் இருக்கிறதுன்னா இப்ப அதுதான் இங்க இங்க சிக்கலே அதுதான். சு வெங்கடேசன் தமிழரா இருந்தாக்கா இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது.
ம்.
ரெண்டாவது, அவர் சார்ந்த இயக்கம் தமிழர் இயக்கமா இருந்தா இப்படி சொல்ல வேண்டியது இருக்காது. ஒரு நேரத்தை இவர் சு வெங்கடேசன் தமிழர் இல்ல, ஆ ராசா தமிழர் தானே, அவர் இப்படி பேசுவாருன்னா அவரும் பேச மாட்டாரு. ஆனா அவர் இருக்கிற அமைப்பு வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கர்களுடைய தலைமைக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சியில தான் அவங்க பயணிக்கிறாங்க.
ம். சரி. ஏதோ ஒரு வகையில இப்போ வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு மாநாடு நடத்தக்கூடிய ஒரு முடிவை பாஜக அறிவிக்குது.
ம்.
ஜூன் இருபத்தி ரெண்டு மிகப்பெரிய மாநாடு வைக்கிறாங்க.
ஆ.
அமித்ஷா மதுரையில வந்து தமிழ் சங்கம் மதுரையில கட்டி ஆண்டாங்க. அந்த மதுரையில அமித்ஷா வந்து ஹிந்தியில பேசுறாரு, உரையாற்றுறாரு. அதை ஒருத்தர் மொழிபெயர்த்து சொல்றாங்க. அந்த காட்சிகள் பார்த்திருப்பீங்க. ஆ ராசா சொல்றாரு, இந்த மாதிரி ஆரிய சனாதன எதிர்ப்புகளுக்கு இருக்கிற ஒரே தத்துவம் திராவிடம் தான் அப்படின்னு சொல்றாப்புல. ஸோ இந்த மாதிரியான ஒரு முருக வழிபாடு, பவன் கல்யாண் ஒரு வர்றாரு.
ம்.
இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
ஸோ இப்ப இந்த மாதிரி ஒரு அ சூழல் இங்க இருக்கும் பொழுது, நாம் திராவிடத்தை அ மட்டும்தானே ஒரே ச தத்துவமாக ஆ.
ம்.
ராசா சொல்றது போல இருக்கு. அதை வெல்வதற்கு என்ன தத்துவமோ, தளமோ இங்கே இருக்கிறது? சரி.
திராவிடர்களுடைய தத்துவங்கிறது என்ன தத்துவம்? திராவிடர்களுடைய தத்துவம் இறை மறுப்பா,
ம்.
பகுத்தறிவா, சாதி ஒழிப்பா, மத ஒழிப்பா?
ம்.
எந்த தத்துவம் வந்து பிஜேபி இங்க வராத தடுக்கிற தத்துவம்? இந்த தீட்டு அப்படிங்கிறது சிலை, கோயில், குளங்கள் இப்படி அத்தனையும் வந்து சாடி இருக்காரு சிவவாக்கியாரு.
ஓகே.
இது ஈவேராவுக்கு முன்பா ஈவேராவுக்கும் பின்பா?
ஈவேராக்கு முன்புதான். அ.
முன்பு. வள்ளலார் வந்தது பிறந்தது ஈவேராவுக்கு முன்பா ஈவேராவுக்கும் பின்பா?
முன்புதான். முன்பு.
சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிறாரு, சாதி பேதம் ஒழிச்சத.
ம்.
அப்ப தமிழர் பண்பாடுங்கிறது சாதி பேதமற்ற பண்பாடும் பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டதும்.
ஓகே.
அப்ப இந்த இந்த சிவம் விஷ்ணுவ போன்ற இந்த உருவ வழிபாடுகளை இடையில வந்த சிறுகள், கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த சிறுகள்ங்கிற பல இடத்துல நம்ம பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்ப அதுக்கு முன்னாடி இருந்த ஆசீவக மெய்யியல்ல இறைன்னே ஒண்ணு கிடையாது.
ம். சரி.
அவங்க இறையே இயற்கை அணுக்குள்ளார போறாங்க.
ம்.
இப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன தோன்றின மணிமேகலை,
ம்.
அதுல கேக்குறான் உன்னுடைய கடவுள் என்ன, நூல் என்னன்னு கேட்கும் போது ஆசிவக நூலறிந்த புராணனை கூறும் நின் இறை யார் நூற்பொருள் யாது என அப்படின்னு மணிமேகலை கேட்கிறா.
ம். ம்.
அதுக்கு ஆசீவக புராணன் அந்த நூலறிஞர் சொல்றான், எல்லையில் பொருள்களில் எங்கும் எப்பொழுதும் புள்ளி கிடந்து புலப்படுகின்ற வரம்பையில் அறிவன் இறைங்கிறான்.
ஓகே.
யாரு? வரம்பையில் அறிவன் இறை நூற்பொருள் ஐந்து உரந்தரும் உயிரோடு ஒரு நாள் வகையன, ஒரு நாள் வகையன. விளங்குதா?
ம், ம்.
அணுக்கள் நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியும்னா நான்கு வகையில தான் தெரியும். Solid, liquid, has, gas, heat.
Okay.
நிலம், நீர், தீ, காற்று, இந்த நான்கு வகையில தான் அணுக்களை நம்ம உணர முடியும். அதான் சொல்றான், உரந்தரும் உயிரோடு ஒரு நாள் வகையனு அவ்வனு உற்றும் கண்டும் உணர்ந்திட பெய்வகை கூடி பிரிவதும் செய்யும் நிலம் நீர் தீ காற்று என நால்வகையென வெவ்வேறு ஆகி விரிவதும் செய்யும் மலைமரம் உடம்பென திரள்வதும் செய்யும்.
அறிவியல் எங்க இப்ப குவாண்டம் தியரி எப்ப வந்தது? கிபி ஆயிரத்தி எண்ணூறு, எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம்.
ம்.
இவன் அணுவை பத்தி எங்க எங்க சொல்லுறான்? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. இந்த அணு மலை மரம் உடம்பென திரள்வதும் செய்யும்.
ம்.
இந்த நால்வகை அணுக்கள் விண் என்ற ஆகாயம் என்ற விண்ணு விண்ண அந்த விண்பூதத்தோடு சேர்ந்து ஐந்து பூதங்களும் சேரும் பொழுது மலை மரம் உடம்பென திரள்வதும் செய்யும். மலை நான் லிவிங் திங்ஸ், மரம் லிவிங் திங்ஸ் ஆன பிளான்ட்ஸ்,
ம்.
உடம்பு அனிமல்ஸ். மலை மரம் உடம்பென திரள்வதும் செய்யும், வெவ்வேறாகி விரிவதும் செய்யும். மரம்னா ஒரு மரம் இல்ல, அதுல பல கோடி வகை.
ம்.
விலங்கினன்னா ஒரு விலங்கினல்ல, பல கோடி வகை விலங்கினம். வெவ்வேறாகி விரிவதும் செய்யும் அவ்வகை அறிவது உயிரெனப்படுமே. இதனுடைய இயக்கத்தெல்லாம் நீ புரிஞ்சுக்கினாக்கா உயிர்னா என்னன்னு உனக்கு தெரியும்டான்னு சொல்றான். அதுக்கு இடையில இன்னொரு என்ன சொல்றான், நிறைந்த இவ்வணுக்கள் பூதமாய் நிகழின் குறைந்தும் ஒத்தும் கூடா வரிசையில் ஒன்று முக்கால் அரைக்கால் ஆயுறும் துன்றுமிக்கதனால் பேர் சொல்லப்படுமேங்கிறான்.
ஓகே.
ஒரு ஹைட்ரஜன் அணு, ஒரு ஆக்சிஜன் அணு, ஒரு சோடியம், ஒரு பொட்டாசியம், ஒரு கால்சியம் அணு, ஒரு அணு இன்னொரு அணுவோடு சேரும் பொழுது முழு நிறைந்த இவ்வணு. ஒரு அணுன்னா அந்த அணுக்குள்ள புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இருக்கு. இப்ப ஹைட்ரஜன் எடுத்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரான், ஒரு புரோட்டான், ஒரு நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்காது அதுல.
ம்.
ஆக்சிஜன் எடுத்தீங்கன்னா எட்டு எலக்ட்ரான், எட்டு புரோட்டான், எட்டு நியூட்ரான் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு அணுக்களுக்கும் தனித்தனியா இருக்கு. இப்படி இந்த நிறைந்தது அவுட்டர் ஷெல் மோ அவுட்டர் மோஸ்ட் ஷெல்பா, வெளிவட்ட சுற்று, மின்மத்தின் வெளிவட்ட சுற்று தமிழ்ல சொல்லணும்னா, அதுல இருக்கிற மின்மங்கள் தன்னிறைவு பெற அணுக்களில் இருக்கக்கூடிய மின்மங்கள் ஈர்ப்பாற்றலோடு இருக்கும்.
ம்.
அது அடுத்த அணுக்களை ஈர்க்கும். இதுலதான் பாண்டிங் வருது, ஹெச் டூ ஓ பாண்டிங் வருது.
ம்.
அததான் என்ன சொல்றான், நிறைந்த இவ்வணுக்கள் பூதமாய் நிகழின். இங்க பூதங்கும் போது நீரு, நீர் வந்து ஒரு அணுக்களால் ஆனது இல்ல, இரண்டு அணுக்களால் ஆனது. அதை அங்க தெளிவா சொல்றான். அது பூதமாய் நிகழின் குறைந்தும் ஒத்தும் ஆக்சிஜனா ஹைட்ரஜனா ஒரு அணு ஒரு அணுவோடு சேரும்போது சமமா சேரலாம், கூட குறைய சேரலாம்.
ம்.
அதனுடைய விகிதாச்சாரம் ஒன்று முக்கால் அரைக்கால் ஆயிரங்கிறான். இதை பின்னமா நீங்க அடிச்சு பாத்தீங்கன்னாக்கா four is to three is to two is to ஒன்னுங்கிற ratio உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இப்படி தாண்டா அணு கூடுது. அதுல எந்த அணு கூடுதலா இருக்கோ அந்த அணு பேர்ல அந்த பொருள் அழைக்கப்படுங்கிறான். துன்றுமிக்கதனால் பெயர் சொல்லப்படுமேங்கிறான்.
ம்.
இப்ப நீங்க நீரின் மூலக்கூறை பாத்தீங்கன்னா H two O two is to ஒன்னு ரேஷியோ இது வரைக்கும் விளக்கியிருக்காங்க ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி.
சரி. ம். ஓகே.
நீ இடையில வந்த சைவம் வைணவம் ஆரியம் உள்ள புகுந்து கொண்டு வந்த தமிழருடைய சித்தாந்த மையில அழிச்சு ஆசீவகத்தை ச சமணர்கள் எல்லாம் கழுமரம் ஏத்திட்டு பின்னாடி ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து கூத்தடிச்சு கொண்டு வந்து கொலை பண்ணா, அதுக்கும் பிறகு விஜயநகர ஆட்சி காலத்துல நீங்க பார்ப்பனர்கள் பிராமணர்களை வச்சுக்கின்னு நீங்க உங்க இஷ்டத்துக்கு கூத்தடிச்சு இருந்த பூர்வீகுடி மக்களுடைய சொத்து சொத்துடைமை அரசு அதிகாரத்தை எல்லாத்தையும் பறிச்சுக்கின்னு உங்க கட்டுப்பாட்டுக்கு கீழே தமிழ்நாட்டை கொத்தடிமை நாடா வச்சுக்கின்னு உங்களுடைய தெலுங்கர்கள் கையிலேயே சொத்து பாளையக்காரர்களா நீங்க குடியிருந்துக்கின்னு இன்னைக்கு எங்கள்கிட்ட வந்து என்னமோ ஈவெரா ராமசாமி நாயக்கர் வந்ததா எங்களுக்கு கோமணம் கட்டி விட்டாங்கிறதும், இப்ப நான் சொன்ன மணிமேகலையில இருந்து அணுக்கோட்பாட்டின் தரவு ஈவே ராமசாமிக்கு இது தெரியுமா?
ம்.